இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, உங்கள் வாழ்வில் ஆனந்தம் உண்டாகட்டும். இந்த வீடு பார்த்து கொண்டவர்கள் அனைவருடைய வாழ்வில் மங்களம் உண்டாகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும், பேரின்பம் உண்டாகட்டும். நண்பர்களே, சிவராத்திரி சிறப்புகள், சிவராத்திரியை எப்படி கொண்டாட வேண்டும், சிவராத்திரியினுடைய சிறப்புகள் அப்படிங்கிறது இந்த வருஷம் முந்நூறு ஆண்டுகளுக்கு, போன பதிவிலே சொல்லியிருந்தேன், முந்நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒன்று கூடி வரக்கூடிய ஐந்து யோகங்கள் சேர்ந்து வரக்கூடிய சர்வாத்திரி சித்தி யோகம், சிவ யோகம், திருவோண நட்சத்திரம், வெள்ளிக்கிழமையுடன் கூடிய பிரதோஷம், மகா சிவராத்திரி, இது ஐந்தும் ஒன்று கூடி வரக்கூடிய அற்புதமான யோகத்தில் வரக்கூடிய இந்த சிவராத்திரியை எப்படி கொண்டாட வேண்டும், சிவராத்திரி என்று உருவ வழிபாடு செய்யலாமா, சிவராத்திரி ஏன் சார் சிவனுக்கு மட்டும் எங்கேயுமே எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உருவ வழிபாடு இல்லை. அதாவது வந்து உருவ வழிபாடு என்றால் சிவனை சிவன் ஒரு படத்தோடு வைத்து கும்பிடாமல் லிங்க வழிபாடே இருக்கின்றது அப்படிங்கிறது தான் இன்றைய கேள்வி. நானும் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தென்னகத்தில் வந்து தென்னாடுடைய சிவனை போற்றி ஆயிரத்தி எழுநூறு கோயில்களுக்கு சிவாலயங்களுக்கு மேலே இருக்கின்றது. மிக அற்புதமான ஆலயங்கள்லாம் இருக்கிறது. இந்தியா முழுவதும் பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தையும் நான் தரிசனம் செய்துவிட்டேன். கைலாயம் வரலும் போயிட்டு வந்தாச்சு, கேதார்நாத்தம் வரலும் போயிட்டு வந்தாச்சு. பன்னெண்டு சிவலிங்கம் என்று சொல்லக்கூடிய ராமேஸ்வரம், மகாராஷ்டிராவில் ஐந்து ஜோதிர்லிங்கங்கள் இருக்கின்றது. அந்த ஐந்து ஜோதிர்லிங்கங்கள் பாலி வைத்தியநாத், அவுண்டா நாகநாத், திரகம்பேஸ்வரர், பீமாசங்கர், கிருஷ்ணேஸ்வரர், அதுக்கப்புறம் இதுவும் ஐந்தும் மகாராஷ்டிராவில் இருக்கின்றது. குஜராத்தில் இருக்கிறது சோம்நாத், அதுதான் நம்பர் ஒன் ஜோதிர்லிங்கம். அதுக்கப்புறம் வந்து உஜ்ஜயினியில் இருக்கிற மகாகாளீஸ்வரர், ஓங்காரநாத், அதுக்கப்புறம் காசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர், கேதார்நாத் உள்ள கேதார். இந்த பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தையும் நாங்கள் எங்களுடைய குழுவோடு தரிசனம் செய்துவிட்டோம். ராமேஸ்வரத்தை தவிர பாக்கி எல்லா ஜோதிர்லிங்கத்தையும் தொட்டு வணங்கி அபிஷேகம் பண்ணி மிக அற்புதமாக எங்களுடைய கரங்களால் தொடக்கூடிய அற்புதமான அற்புதமான விஷயங்கள்லாம் பாக்கி என்னுடைய வந்த தியானிகள் அனைவருக்குமே ராமேஸ்வரத்தை தவிர பாக்கி எல்லா பதினோரு ஜோதிர்லிங்கத்தையும் தொட்டு வணங்கக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பையும் பெரும் ப பெரும் சந்தோஷத்தையும் கொடுத்தோம். அப்படி இருக்கும்போது எங்கேயுமே நாங்கள் சிவனை, அதாவது கிராமத்தில் ஒரு பலிமலை உண்டு, சிவனை ஃபோட்டோ கூட வீட்டில் வைக்க மாட்டாங்க. அப்படி சிவனை வந்து ஃபோட்டோ வச்சா பெரும் பாவம் என்கின்றார்கள். ஆகவே சிவராத்திரி அன்னைக்கு ஒரு பெரிய க கதை உண்டு. பிருகு மாமுனிவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மனை போய் பார்க்கும்போது, அப்புறம் வந்து விஷ்ணுவை போய் பார்க்குறாரு, அதுக்கப்புறம் பெருமாளை போய் பார்க்குறாரு. பார்க்கும்போது என்னென்ன கோலங்கள் இருக்காங்களோ அந்த மாதிரி கோலங்கள் இருக்குதுலாம் புராண கதைகள், அதை அப்புறம் நம்ம பேசிக்குவோம். ஆனால் சிவனை பொறுத்தவரையிலும் படைப்பாக சிவன் சக்தியாகத்தான் வழிபட முடியும். அதனால் தான் ஆவுடையார் பெருவுடையார் என்றும் சொல்லக்கூடிய வகையிலும் அந்த லிங்கத்தின் வடிவாக தான் இந்த பிரபஞ்சம், இந்த பால்வழி திரள், இந்த அந்த மகா அண்ட பிரபண்டம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஆவுடையாராகவும் மேலே பெருவுடையாரும் சிவலிங்க வடிவத்தில் தான் உலகத்தில் இருக்கின்றது. அந்த வடிவத்தில் தான் ஆத்மா இருக்கின்றது என்பதற்காக தான் சிவலிங்க வழிபாடு தான் இந்தியா முழுவதும், உலகம் முழுவதும், தென்னகம் முழுவதும் இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இருந்தாலும் சிவ வழிபாடு லிங்க வழிபாடு தான் செய்ய வேண்டும். இது துவைதம். அதுக்கப்புறம் அத்வைதம் அப்படின்றால் அதையும் கடந்து அகம் பிரம்மாஸ்மி என்று நீங்களே கடவுள் என்று பயணிக்கக்கூடிய ஒரு தன்மையில தான் இருக்கும். இதற்கிடையில் உருவ வழிபாடு, சிவனை வந்து யோகியாகவும், சிவனை வந்து பெரும் சிலை வடிவாத்திலும், சிவனை வந்து ஆள் உயரத்திலும் வைத்துக் கொண்டு வணங்குவது என்பது தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, எங்கேயுமே அப்படியாப்பட்ட வழிபாடு கிடையாது. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் சிவராத்திரி அன்றைக்கு பெரும் சிலைகளை வந்து சிவன் சிலைகளை வைத்துக்கொண்டு வணங்குவது என்பது எந்த ஆகமத்தில் சேரும், எந்த விதிமுறையில் சேரும், எந்த சித்த மரபில் சேரும், எந்த சைவ நெறியில் வரும் என்பது நமக்கு தெரியவில்லை. எந்த சைவ நெறியாளர்களும் எந்த சிவனடியார்களும் அதை ஆதரிக்கவில்லை. சிவனை அப்படி வணங்குவது பெரும் பாவம். அப்படி வணங்கி கொண்டிருப்பவர்கள் வாழ்வில் கண்டிப்பாக பெரும் பாவங்களை, ஏழு தலைமுறைக்கான பாவங்களை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே சிவராத்திரி, அதாவது பெண்கள் வந்து நவராத்திரி என்பார்கள். சிவன் ஆண் ஞானமடைவதற்கு, ஆண் உச்சப்ப பேருண்மை அடைவதற்கு, அவனுடைய குண்டலினி சக்தியை ஏற்றுவதற்கு அவன் விரதம் இருக்கக்கூடிய ஒரே ராத்திரி சிவராத்திரி. அந்த சிவராத்திரியை வந்து ஒன்று வந்து அம்மையப்பராக வழிபட்டு தெய்வமாக வழிபட்டு அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு கால பூஜை அஞ்சு கால பூஜையிலும் சிவன் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கேப்பில் அந்த பூஜைகள் பண்ணும்போது அந்த லிங்கத்தில தான் வந்து எழுந்துருவான், லிங்கத்தில தான் எழுந்துருவான். அதனால தான் இன்றைக்கு த த தென்னகத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலும் அன்று நான்கு கால பூஜைகள் செய்து அந்த நான்கு கால பூஜையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் எழுந்தருள்வதாக ஐதீகம். நான்கு கால ஒவ்வொரு பூஜையிலும் எழுந்துருவான். அவன் சிவன் வந்து உருவமாக இருந்து அந்த உருவத்தில் அருவமாக எழுந்து நிற்பான் என்று எந்த சைவ நெறிகளும் சொல்லவில்லை. அப்படி இருக்கையில் இன்றைக்கு மாடர்ன் யுகத்தில், மாடர்ன் கால கலாச்சாரத்தில் இன்று வந்து ஒரு பெரும் சிலைகளை வைத்தெல்லாம் வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். அது வந்து அந்த அந்த வழிபாட்டை செய்பவருக்கும் சரி, அந்த வழிபாட்டில் பயணிப்பவரும் சரி, இப்பொழுது வேண்டால் ஆனந்தமாக இருக்கலாம், கூட்டம் கூட்டமாக இருக்கலாம். ஆனால் அது ஏழு தலைமைக்கான பாவம் என்பதுதான் சைவ வழக்கு, சைவ நெறி சொல்லக்கூடிய பெரும் விஷயங்கள். எந்த பெரும் சைவ நிலையார் கேளுங்கள், யாரும் தைரியமாக சிவபூஜையில் கரடி பூந்த மாதிரி சிவபூஜை செய்வதுங்கிறதுல அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ சீக்கிரம் இந்த சைவ சிவபூஜை அவ்வளோ சோதனைகள் உட்பட்டு தான் அந்த சிவபூஜை நடக்கும். ஆகவே லிங்க வழிபாடு தான் உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. லிங்க வழிபாடே சிறந்தது. சிவராத்திரி என்று பழமையான கோயில்கள், அப்படி இல்லைன்னா எங்கெங்க ஜோதிலிங்கங்கள் இருக்கோ, அப்படி இல்லைன்னா எங்கெங்க லிங்கங்கள் இருக்கோ, லிங்க வழிபாட்டில் லிங்கத்தை போய் தரிசனம் செய்வதே மிகச்சிறந்தது நண்பர்களே. அதை தாண்டி இப்பொழுது நாங்கள் காங்கேயத்தில் வந்து அம்மையப்பர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய சிவன் பார்வதியை பிரதிஷ்டை செய்து சிவனை வந்து சிவனை வந்து தனியாக வழிபடுவதே பெருமாள். சிவனில்லையில் சக்தி இல்லை, சக்தி இல்லையில் சிவன் இல்லை. நாங்கள் காலங்காலமாக செய்து கொண்டிருக்க தந்திராவின் ஆதி ஆதி யோகியே, ஆதி சிவனே, ஆதி பார்வதியே, அர்த்தநாரீஸ்வரராக சிவன் பாத சிவன் பாதி சக்தி பாதியாகத்தான் இருக்கின்றார்கள். சிவன் சக்தி, சக்தி இல்லையில் சிவன் இல்லையில், சிவன் இல்லையில் சக்தி இல்லை. அவை சிவசக்தியை ஒன்றாக வழிபடக்கூடிய அற்புதமான நாள் தான் சிவராத்திரி. அன்றைய நாளில் சிவனை தனிமையாக வழிபடக்கூடாது, சிவன சிவன் சிலையை மட்டும் வழிபடக்கூடாது. லிங்கம் ஆவுடையார் பெருவுடையார், பெரிய லிங்கமும் கீழே இருக்கிற பிரதிஷ்டையோடு தான் வழிபட வேண்டும். அப்படி வழிபட விரும்பக்கூடிய பக்தர்கள் அனைவரும், சைவ நிலையார்கள் அனைவருமே வந்து சிவனை வந்து லிங்க வழிபாட்டில் வழிபடுவதுதான் மிகச்சிறந்தது. அதை தாண்டி பன்னிரு திருமுறைகள் பாராயணம் செய்து அன்று அன்று நான் அன்று எழுவதும் திருமுறைகளைத்தான் காதில் கேட்டுக்கொண்டிருக்கும், சிவபுராணத்தை தான் கேட்டுக்கொண்டிருக்கும், சிவனுடைய அற்புதமான கீதங்களைத்தான் சிவ திருவிளையாடல்கள் தான் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். ஆகவே அப்படியாப்பட்ட அற்புதமான வாய்ப்புகளை நாம் காங்கேயத்தில் ஏற்படுத்தியிருக்கும் நண்பர்களே. ஆகவே அனைத்து நண்பர்களும் அனைத்து அகம் பிரம்மாஸ்மிகளும் நம்முடைய தாந்திரா யோகிகள் அனைவருமே வந்து அந்த சிவராத்திரி இரவை முழுமையாக கழித்து முழுமையான பன்னிரு திருமுறைகளை காதால் கேட்டு திருப்புகழை வாயால் பாடி மிக அற்புதமான அன்னதானத்தோடு மிக அற்புதமான முறையில் AMIRTHAHARA இந்த இந்த ஆண்டு சிறப்பாக காங்கேயத்தில் சிவன்மலை அடிவாரத்தில் ஏற்பாடு செய்திருக்கின்ற நண்பர்களே. ஆகவே பன்னிரு திருமுறைகளை சிவ ஓதுவார்கள் வைத்து கைலாய மாத்தியம் வைத்து அன்றைய நாள் பரவசத்திற்கும் அன்றைய நாள் அந்த பூமி இருக்கக்கூடிய வைப்ரேஷனும் அதுவும் நான் சொல்லும் மாதிரி விஞ்ஞான ரீதியாக ஐந்து யோகங்கள் ஒன்று கூடக்கூடிய இந்த அற்புதமான திருநாளில் எல்லோரும் காங்கேயத்தில் ஒன்று கூடுவோம். அப்படி வர முடியாத நண்பர்கள் உங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற சிவாலயங்கள், இன்னும் தஞ்சை மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாலு கோயில்கள் ஒரு ஒரே நாள் நைட்டு வந்து போய் தரிசனம் பண்ணணும், நாலு லிங்கங்களை தரிசனம் பண்ணுவாங்கம்பாங்க. சென்னையில் நிறைய பாடி மருதீஸ்வரர் போன்ற பெரும் சிவன் கோயில்கள் இருக்குது. அந்த மாதிரி அற்புதமான சிவாலயங்கள் சென்று சிவனுடைய கீதங்களை கேட்டு சிவாலயங்களுடைய அற்புதங்களை கேட்டு லிங்க வழிபாடு செய்யுங்கள், லிங்க வழிபாடு செய்யுங்கள். நாம் இந்த பிறவி எடுத்தது வந்து பாவங்கள் ஏழு ஏழு தலைமுறைகளுடைய பாவங்கள் நீக்கி பாவங்கள் நீக்கி முக்தியை நோக்கி ஞானத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதற்காக. மேலும் புராணங்கள் என்ன கதைகள் சொல்லியிருந்தாலும் சரி, உருவ வழிபாடு சிவனை சிவனாக வைத்து வழிபடுவது என்பது தமிழ்நாட்டிலும் சரி எங்கள் கிராமத்திலும் சரி பெரும் பாவம் என்று சொல்வார்கள். அப்படியாப்பட்ட பாவத்தை சிவராத்திரி என்று செய்யாமல் எல்லோரும் யோகத்தை பெற்று ஞானத்தை பெற்று பரம்பொருள் அடைய AMIRTHAHARA சார்பில் ஆசீர்வதிக்கின்ற நண்பர்களே. இப்படி ஆன்மீகம், ஞானம், யோகம், இன்னும் அதிர்ஷ்ட விஞ்ஞானம் போன்ற அற்புதமான விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து பேசுவதற்காக எங்களுடைய AMIRTHAHARA சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையில் இன்பம் உண்டாகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும், ஆனந்தம் உண்டாகட்டும். இந்த சேனலை பார்த்து கொண்டு அத்தனை பேரும் வாழ்வில் வசந்தத்தை உண்டாகட்டும். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.